சொல்லி முடிச்சதுக்கப்புறம் என்ன சார் சுச்சுவேஷனை பார்த்தா ஆடுகளத்தோட இன்டர்வல் பிளாக் மாதிரி இருக்குது அப்படின்னா சிரிஸ்ட்டு ஆமாம் கொஞ்சம் அந்த மாதிரி தான் இருக்குல்ல அப்படின்னாரு அப்போ நீங்கள் தனு சார் நான் அவங்க கையில் இருக்கிற சேவலா சார் இந்த பஸ்ஸு போய் நின்றுருச்சு அப்படின்னா இதுக்கப்புறம் இந்த பஸ்ஸில் ஏற முடியுமான்லாம் தெரியாது அதனால ஜன்னலில் காற்று அடிக்கிற வரைக்கும் அந்த காற்றை ஃபுல்லாக வாங்கிருமோன்னு மட்டும் நான் நம்பிட்டேன் ஹலோ அவர் நிறைய பேசுவார் தெரியும் ஆனால் என்னென்னா இன்னைக்கு கரெக்டாக பேசிட்டீங்க கரெக்டாக பேசிட்டீங்க நான் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி ஆண்ட்ரியா மேம் கேட்டாங்க நீங்கள் எவ்வளோ நேரம் பேசுவீங்க அப்படின்னு அது லாஸ்டாக வரவங்க எல்லாருக்குமே அந்த ஒரு கரெக்டாக அந்த இடத்துல மாட்டிக்கிறோம் வேற வழியும் இல்லை வந்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி எங்கள் அழைப்பை ஏற்றுக்கிட்டு வந்த எங்கள் நண்பர்கள் பிரஸ் மீடியா டெலிவிஷன் நண்பர்கள் ஃபோட்டோகிராஃபர்ஸ் வீடியோகிராஃபர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி லைட்டா பதட்டமா இருக்கு ஏன்னா எப்பயுமே எந்த ஒரு ஸ்டேஜ் ஏறினாலும் டீம் எல்லாருமே என்னென்னா இங்கே இருப்பாங்க ஸோ பக்கத்துலயே ஆள் தொடக்கி இருக்காங்க அப்படின்னு ஒரு ஒன்று இருக்கும் இப்போ தனியாக ஏதாவது ஏற்றி விட்ட மாதிரி ஒரு லைட்டாக பதட்டமா இருக்கு நான் லைஃப்ல நம்புற விஷயம் வந்து ஒரு விஷயம் ரொம்ப முக்கியமாக நம்புறது வந்து அண்ணனுக்கு நாள் நல்லபடியாக போகணும் அன்னிக்கு மிஷனை நல்லபடியாக முடிச்சு சந்தோஷமாக தூங்கினா போதும் அந்த குட்டி குட்டி விஷயங்கள் எல்லாமே சேர்த்து நம்ம வேண்டிய இடத்துக்கு நம்மளை கரெக்டாக கூட்டிகிட்டு போகும் அப்படின்ட்டு அந்த மாதிரி இந்த நாளுக்கு நான் ரொம்ப ரொம்ப நான் நன்றியோடு இருப்பேன்னு நினைக்கிறேன் ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் சரி இப்போ எப்படி எல்லோரும் என்ன பேசுவாங்கன்னு தெரியலையே அப்படின்னு மாதிரி இருந்தபோது இன்னைக்கு வந்து பேசி எங்கள் எல்லாரையும் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் சந்தோஷப்படுத்துன எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி ஆனால் இவ்வளோ ஹாப்பியாக நான் ஒரு ஆடியோ லான்ச்சு எனக்கு பர்சனலாக நான் பார்த்ததே இல்லை ஸோ அதுக்கு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப நன்றி சேது எனக்கு ரொம்ப நன்றி வந்ததுக்கு ஏன்னா என்னோட ஃபஸ்ட்டு நான் தேட்டரில் என்னோட முகம் வந்தது அப்படின்னா பீசா படத்தில் தான் ஸோ பீசா படம் பார்த்துட்டு ஓகே ஒன்றுமே இல்லாத ஒரு ஆளாக இருந்தாலும் டெஃபினட்டாக நம்ம உண்மையாக வேலை செஞ்சால் நம்ம ஆசைப்பட்டது நம்மளுக்கு நடக்கும் அப்படின்னு அந்த நம்பிக்கை எனக்குள்ளே விதைச்ச பல பேரில் சேதுனு ஒருத்தன் ஸோ அந்த நம்பிக்கை அன்னைக்கு அவர் விதைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி வெற்றி சார் பற்றி கடைசியாக பேசலாம் அப்படின்னு வச்சுருந்தேன் ஆனால் இந்த படம் ஆரம்பித்ததே அங்க இருந்து தான் அவர்கிட்ட இருந்து தான் அதனால் நான் இருந்தே ஆரம்பிச்சிடலான்னு பார்க்குறேன் வெற்றி சார் ஆஃபீஸ்லேருந்து ஃபர்ஸ்ட் ஒரு நாள் ஃபோன் வந்துச்சு கால் பண்ணி கூப்பிட்டாங்க ஆ சரி சாரை பார்த்துட்டா ஃபார்மில் ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் பேசிட்டு ஓகே கதை கேட்டுட்டு சொல்லுப்பா அப்படின்னா சொல்லி அமுச்சு விட்ருவாரு அப்படின்னு நினச்சா சாரே தான் கதை சொன்னார் ஒரு ஹோல் கரெக்ட்ஸ் ஆஃப் த ஸ்டோரியை ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் பேசியிருப்போம்னு நினைக்கிறேன் எனக்கு என்னென்னா ஒரு கதையை சார் இவ்வளோ நம்பி சொல்கிறார் அப்படின்னா அவர் அந்த கதை மேலே வச்சுருக்கிற நம்பிக்கை என்ன அப்படிங்கிறத மட்டும்தான் நான் நம்பினேன் அவர்கிட்ட நான் ஒன்னே ஒன்று தான் நான் சொன்னேன் சார் நான் உங்களை நம்பி வரேன் நீங்கள் பார்த்துக்கோங்க சார் அப்படின்னு அவ்வளோதான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கீங்க சார் ரொம்ப நன்றி சார் அண்டு ஒரு அதுக்கப்புறமேட்டு நான் எனக்கு என்னென்னா ஃபஸ்ட்டு மீட்டிங்கில் ஒரு ஒரு பெரிய ஆள் கிட்ட போகிற மாதிரி ஒரு ஃபீலிங்கே இல்லை சில பேர்கிட்ட மட்டும்தான் நம்மளுக்கு அவ்வளோ டக்குன்னு பழக வராது எனக்கு என்னென்னா ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் ரொம்ப ஜாலியாயிருச்சு அவர் கூட பேசுகிறது ஏன்னா ஒரு நாள் சொ ஒரு நாள் ஃபோன் பண்ணார் இல்லை சும்மா தான் அடித்தேன் அப்படின்னாரு பரவாயில்லையே சார் சும்மா அடிக்கும் போது நம்மளுக்கு அடிக்கிறாருன்னா அவர் சும்மா சொன்னார் தெரில எனக்கு அதெல்லாம் ஒரு மாதிரி பயங்கர ஜாலி ஆகிட்டேன் அப்புறம் நான் சும்மா போதெல்லாம் அடிப்பேன் அப்புறம் சார் எப்போ சார் ஷூட்டிங் வரீங்க வரலனா போர் அடிக்குது சார் அப்படின்ட்டுலாம் பேசி ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் எனக்கு என்னென்னா என்ன ஃப்ரெண்டாரா ஃப்ரெண்டார எனக்கு தெரில எனக்கு அது முக்கியமாக படல நான் அவரை ஃப்ரெண்டாக நம்பிட்டேன் ஓகே நம்ம இப்படியே போயிடலாம் அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஏன்னா அவ்வளோதான் இந்த இந்த பஸ்ஸு போய் நின்றுருச்சு அப்படின்னா இதுக்கப்புறம் இந்த பஸ்ஸில் ஏற முடியுமாலாம் தெரியாது அதனால ஜன்னலில் காற்று அடிக்கிற வரைக்கும் அந்த காற்றை ஃபுல்லாக வாங்கிருந்தோம்னு மட்டும் நான் நம்பிட்டேன் சந்தோஷமா இருந்தேன் சார் இந்த ஓவரால் ஜேர்னி வந்து ஆஷா இன்னைக்கு ஒரு மாதிரி ஐயோ முடிய போதா அப்படின்னு மாதிரி இருக்கு படம் ரிலீஸ் ஆகும் போதும் சந்தோஷமா இருந்தாலும் இது ஒரு பக்கம் இருக்கு ஒரு நாள் வந்து சார் கொஞ்சம் டவுனாக இருந்தார் எனக்கு சொக்கன் என்னை பத்தி பர்சனலாக எனக்கு அவ்வளோவா தெரியாது இந்த படத்தில் தான் அறிமுகம் சார் டவுன் என்ன சார் என்னாச்சு அப்படின்னு மாதிரினா இல்லை நான் வந்து இந்த இண்டஸ்ட்ரிக்கு நானும் சொக்கும் ஆல்மோஸ்ட் ஒரே டைமில் தான் வந்தோம் நான் அசிஸ்டண்ட் டைரக்டராக வரும்போது சொக்கை வந்து அசிஸ்டண்ட் மேனேஜராக ஜாயின் பண்ணுறாரு இன்றைக்கி வந்து இத்தனை வருஷம் கழிச்சு சொக்கு மொதல் படம் பண்ணுறாரு நல்லபடியாக அந்த படம் வந்து சேர்ந்துடணும் கரெக்டாக வந்து இதாகிடணும் ஏன்னா படத்தோட பிஸ்னஸ் அது இதுன்னு எல்லாத்தையுமே கொண்டு போய் கரெக்டாக லேண்ட் பண்ணிடணும் அது எல்லாமே ரொம்ப இதுவாக போயிட்டு இருக்குன்னு சொல்லி ரொம்ப குருஷியலான ஒரு சுச்சுவேஷன்லாம் சொல்லிட்டு இருந்தாரு சொல்லி முடிச்சதுக்கப்புறம் என்ன சார் சுச்சுவேஷனை பார்த்தா ஆடுகளத்தோட இன்டர்வல் பிளாக் மாதிரி இருக்குது அப்படின்னா சிரிச்சுட்டு ஆமாம் கொஞ்சம் அந்த மாதிரி தான் இருக்குல்ல அப்படின்னாரு அப்போ நீங்கள் தனு சார் நான் அவங்க கையில் இருக்கிற சேவலா சார் அப்படின்னா கண்டிப்பாக பார்த்தே அடிச்சிரும் நம்புறேன் சார் அந்த நம்பிக்கையில் இருக்கிறேன் பார்ப்போம் ஆண்ட்ரியா மேம் சேம் அதே தான் ஏன்னா ஃபர்ஸ்டு ஆண்ட்ரிய கதை கேட்டு தான் அனுப்பியிருக்காங்க சர்ட்டு அப்படி இருக்கும்போது அவங்களும் ஒரு கதை கேட்டு ஓகே பண்ணியிருக்காங்க அப்படின்னா எனக்கு மற்ற எல்லாத்தையுமே தாண்டி நான் இன்னும் அந்த மனுஷி படமோ இல்லை பிசாசிட்டுவோ நான் பார்க்கல மேம் ஆனால் நிறைய பேர் சொல்லி நான் கேட்டுட்டேன் அதில் எக்ஸ்ட்ரா நிறையா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு ஸோ எனக்கு என்னென்னா யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்க சாரி மிஸ் பண்ணிட்டு நினைக்கிறேன் இது எல்லாமே அதுக்கு அதுக்கான ஆரம்ப புள்ளியாக இருக்கும்னு நான் நம்புறேன் ஸோ இதுக்கப்புறம் அதெல்லாமே பயங்கரமாக எல்லாமே ஒன்று கூடி வரும்னு நம்புறேன் ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாரும் சொன்ன மாதிரி எங்க என் அண்ணன்றது முக்கியமான கற்றுக்கிட்டது ஒன்று தான் போட்ட காசு ப்ரொடியூசருக்கு வந்து சேரணும் அப்படின்னு அந்த விதத்துல உங்களுக்கும் சொக்கனனுக்கும் எல்லாமே நல்லபடியாக வந்து அமைஞ்சிரும் நான் கடவுளை வேண்டிக்கிறேன் அடுத்தது விக்ரணன் டேரக்டரு இவ்வளோ அவர் நிறைய பேசுவாருன்னு தெரியும் ஆனால் என்னென்னா இன்னைக்கு கரெக்டாக பேசிட்டீங்க கரெக்டாக பேசிட்டீங்க நான் இந்த ஸ்டேஜில் பேசுகிறத இது லைவ்லாம் எல்லாம் போகுதுன்னு நினைக்கிறேன் யூடியூப்பில் இதை சென்சர்லாம் பண்ண முடியாதடா அப்படின்னு நினைச்சுன்னு இருந்தேன் சூப்பர் என்னோட ஆசை ஒன்றே ஒன்று தான் விகர்ணன் படம் நல்லபடியா போகணும் ஒரு பெரிய ஹீரோ உங்களுக்கு கால் பண்ணணும் இன்னும் பெரிய இடத்துக்கு நீங்க போகணும் அவ்வளோதான் மற்றபடி எனக்கு வேற எந்த இதுவுமே கிடையாது நிச்சயமாக அது நடக்கும்னு நான் நம்புகிறேன் ஜிவி ப்ரோ பத்தி எனக்கு விட ஒன்னே ஒன்னு கேட்கணும் அப்படி தான் ஒண்ணு இல்ல சார் எனக்கு இந்த ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கும்போது டைம் மேனேஜ்மெண்ட்லாம் எப்படி பண்றீங்கன்னு என்னையவே கேட்டாங்க எனக்கு என்னன்னா ஒரு வேலைதான் பாக்குறோம் நாங்க ஒரே ஒரு வேலை அதை கரெக்டா பண்ணி கொண்டு போய் சேர்க்கிறதே போராட்டமா இருக்கிற இந்த காலத்துல நடிக்கிறீங்க பாட்டு பாடுறீங்க பாட்டு போடுறீங்க கான்சர்ட் வேற எல்லாத்தையுமே முடிச்சுட்டு தூங்குறீங்களா சார் தூங்குவீங்களா சார் கரெக்டாக ஓகே சார் உடம்பை பார்த்துக்கோங்க சார் பத்திரமா உடம்பு பார்த்துக்கோங்க ஏன்னா இந்த ஆல்பம் டெஃபினட்டாக நீங்கள் சாருக்காக ஒத்துட்டு இருப்பீங்க எனக்கு ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு ஒரு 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 சின்ன சின்ன ஆசை இருக்குங்களே சார் வாழ்க்கையில் இதெல்லாம் அடிச்சிடணும் அப்படின்ட்டு ஜிவி சார் ஆல்பம்ல நான் நடிச்சிட்டேன் அப்படின்னு எனக்கு அவ்வளோதான் அதை நான் அடிச்சிட்டேன் அதுலேயே எனக்கு பயங்கர சந்தோஷம் எனக்கு என்னன்னா ப்ளஸ் அந்த இது சொன்னது உங்களுக்கு ஹிட் மிஷின்னு ஒரு பேர் வச்சுருக்காங்க தெரியும்ல சார் அந்த மிஷின் இந்த இந்த படத்தை நல்லா தள்ளு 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 நான் நம்புறேன் ஏன்னா எல்லா ஸ்டைல் ஆஃப் பாட்டும் இந்த படத்துல அமைஞ்சது இன்னும் ஒரு ரொம்ப சந்தோஷமா பாக்குறேன் அவர் எப்படி எல்லா ஜானரும் பண்ணனும் அது ஹிட்டு கொடுக்கறது சாதாரண விஷயம் கிடையாது ஏன்னா இப்போ அமரன் அது ஒரு ஜானர்ல இருக்கும் இப்போ ரீசெண்டா அந்த பராசக்தி சிங்கிள் ஆகட்டும் குட் பேட் அக்லி ஆகட்டும் ஒன்னொன்னு வேற வேற இதுல இருக்கும்போது எக்ஸ்டர்னரி அதெல்லாம் பெர்ஃபார்ம் பண்ணி எனக்கு என்னன்னா இந்த படத்துல எல்லா ஸ்டைல இருந்து ஒரு ஒரு பாட்டு அமைஞ்சதே ரொம்ப சந்தோஷம் சார் ஓவராலாக இந்த ஆல்பம் வந்து டெஃபினட்டாக மக்களுக்கு இன்னும் நல்ல படத்துக்கு அப்புறம் போய் சேரும் நம்புகிறேன் என்னோட ஃபேவரேட்டுன்னு இந்த கடைசி பாட்டு வெற்றி வீரனே அப்படின்ட்டு சார் கிட்ட நான் சார் இந்த பாட்டை எப்படியாவது விட்டுருக்கு சார் இந்த பாட்டு போதும் சார் ஏன்னா அந்த பாட்டு எனக்கு தெரிஞ்சு படம் வந்ததுக்கு அப்புறம் ஒரு ஹீரோ ஒரு வில்லன் எல்லாத்தையுமே தாண்டி ஒரு காமன் மேன்க்கான ஒரு ஒரு பாட்டாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் எல்லா காமன் மேனும் உண்மையாக உழைக்கிற எல்லாருக்குமே அந்த பாட்டு போய் சேரும்னு நான் நம்புறேன் ஸோ தேங்க்யூ ஸோ மச் சார் இந்த ஆல்பம்காக அண்டு அசார் மாஸ்டர் ரொம்ப ரொம்ப நன்றி மாஸ்டர் எந்த மாஸ்டர் கூட ஒர்க் பண்றதுனாலயே கன்ஃபார்மா அசார் மாஸ்டர் கூட ஒர்க் பண்ணியே தீர்வேன் நான் சொல்லிட்டேன் அதாவது இது போதும்ன்றாருங்க இது போதும் அப்படின்னு சொல்ற ஒரு மாஸ்டர் எனக்கு கவியா அவ்வளவு சந்தோஷமாயிடுச்சு எனக்கு ஏன்னா எனக்கு எனக்கு அந்த லொக்கேஷன் போனதே நாங்கள் சீரியல் ஷூட் பண்ண லொக்கேஷன் அந்த கண்ணு மொழி பாட்டுக்கு அந்த லொக்கேஷன் போயிட்டு எனக்கு மாஸ்டர் கூட ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்ப ஹாப்பி மாஸ்டர் டெஃபினட்டாக நம்ம நிறைய ஒர்க் பண்ணலாம் ரொம்ப ரொம்ப நன்றி முக்கியமாக சதீஷ் ஸ்டெப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி மாஸ்டர் அண்ட் ஆர்டி சார் நான் ஃபர்ஸ்ட் ஒர்க் பண்ணுற ஒரு சீனியர் டிஓபி சார் எனக்கு எல்லாமே ஒரு மாதிரி ஃப்ரெண்ட்ஸு அப்படியே அந்த மாதிரி அமைஞ்சிட்டாங்க எனக்கு என்னன்னா ஒரு ஃபர்ஸ்ட் படம் விக்கர்ணன் இப்போ தான் நம்ம வந்துகிட்டு இருக்கோம் ஒரு எல்லாத்தையுமே கரெக்டாக பார்த்துக்கிற நல்லபடியாக அதை அதை ஹேண்டில் பண்ணுற ஒரு ஆள் ஒன்று தேவை ரொம்ப சூப்பராக பார்த்துக்கிட்டு எனக்கு இன்னைக்கு படம் போது ஐ மீன் ட்ரெய்லர் பார்க்கும்போதே அந்த நல்ல ஒரு ஃபீலிங் இருந்துச்சு சார் ரொம்ப ரொம்ப நன்றி சார் எல்லாத்தையுமே டோட்டலாக காப்பாற்றி கொடுத்துட்டீங்க தேங்க்யூ அண்ட் ருஹானி ரொம்ப ரொம்ப நன்றி ஸோ ஹாப்பி டு ஒர்க் வித் யூ டெஃபினட்டாக உங்களுக்கும் நிறையா வாய்ப்பு வரணும்னு நான் வேண்டிக்கிறேன் தானு சார் கதிரேசன் சார் ரொம்ப நன்றி சார் வந்ததுக்கு ரொம்ப நன்றி பவன் சாரோட பர்ஃபாமன்ஸ் வந்து அதை அதுவும் நிறைய பேர் சொல்லிட்டாங்க டெஃபினட்டா படம் முடிச்சு எல்லாரும் வரும்போது பவன் சார் பர்ஃபார்மன்ஸும் சரி தலைவர் ரெட்டின்ன பர்ஃபார்மன்ஸும் சரி கண்ணுக்குள்ளேயே நிற்கும்னு நான் நம்புறேன் அதனால் இப்போதைக்கு ஒரு இன்சைட் ஜோக்காக இருந்து நாங்கள் மட்டும் சிரிச்சிக்கலாம் படத்துக்கு அப்புறம் நீங்களும் சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன் மற்றபடி வேலை பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி யாரையாவது மிஸ் பண்ணிட்டா மட்டும் மன்னிச்சிக்கோங்க வினோத் தலைவா ரொம்ப நன்றி தலைவா எனக்கு வினோத் கூட ரமேஷ் அண்ணன் கூட ஒர்க் பண்ணது ரொம்ப ரொம்ப நன்றி குட் நைட்டு டூரிஸ்ட் ஃபேமிலியிலலாம் நடிச்சிருப்பாப்புல இப்போ கூட ஷூட்டிங் வர முடியலன்னு நினைக்கிறேன் அண்டு கடைசியாக என் அண்ணன் நெல்சன் அண்ணன் அதாவது இப்போ ரீசெண்ட்டாக அந்த கிஸ்ஸு படத்தோட ப்ரொமோஷனில் ஒரு டெம்ப்ளேட்டு ஒன்று பயங்கரமாக இதாச்சு நம்ம சதீஷ் வந்து சொல்லியிருப்பாப்பலாம் இப்போ என்னை தடுத்து நிறுத்துங்க ஜி அப்படின்னு தப்பு பண்ணும்போது அந்த மாதிரி லைஃப்பில் முக்கியமான டைமில் என்னை தடுத்து நிறுத்தி கரெக்டாக ஆரம்பித்த இடத்துலருந்து இப்போ வரைக்கும் இப்போ இந்த நான் எதுவுமே கேட்கல ஆனால் கேட்டாலும் சரி கேட்கலாலும் சரி கூடவே இருந்து இப்போ வரைக்கும் பார்த்துக்கிட்டு தெரில எத்தனை பேருக்கு இது அமையும் அப்படின்னு தெரியல தேங்க்ஸ் சொல்லி சிம்பிளாக முடிக்கவும் முடியாது ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே வந்ததுக்கு எல்லாத்துக்குமே ஓவராலாக மற்றபடி நவம்பர் இருபத்தி ஒன்று படம் ரிலீஸ் ஆகுது அர்ச்சனாக்கா அக்கா அர்ச்சனாக்கா வந்து நாங்கள் டாக்டரில் அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது போது இன்னும் நல்ல பழக்கம் எனக்கு என்னென்னா அஸ் அ பர்ஃபாமராக அண்ணன் சொன்ன மாதிரி அர்ச்சனாக்காவுக்கு நம்ம எந்த ஃபீடுமே கொடுக்க தேவையாக அவங்க கூட கொடுத்துட்டா அவங்க வேலை அவங்க சூப்பராக பார்த்துப்பாங்க அப்படின்ட்டு உங்கள் பொட்டென்ஷியல் அளவுக்கு இந்த ரோல் நாங்கள் இது பண்ணோமா எனக்கு தெரில ஆனால் டெஃபினட்டாக இன்னொரு படத்தில் நிச்சயமாக பயங்கரமாக ஒர்க் பண்ணணுன்னு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை நிச்சயமாக அதுவும் நடக்கணும்னு நம்புகிறேன் மற்றபடி அவ்வளோதாங்க வந்திருக்கலருக்கு திருப்பி ரொம்ப ரொம்ப நன்றி இருபத்தி ஒன்றாந்தேதி படம் ரிலீஸ் ஆகுது எல்லாரையும் சந்தோஷப்படுத்தும் ரொம்ப திருப்திகரமா பார்த்துட்டு எல்லாரும் வீட்டுக்கு போவீங்க நம்புறேன் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க போல கூட ரொம்ப ரொம்ப நன்றி